இந்த ஓபிக்கு முன்னாடி யாரும் அந்த பேரிகார்டு திறந்துட்டு உள்ள போயிடாதீங்க. கேமரால கண்காணிச்சுட்டே இருக்கோம். ஓபி முன்னால உள்ள பேரிகார்டுக்குள்ள யாரும் போயிடாம நம்முடைய காவல்துறை நண்பர் யாராவது ஒருத்தர் அதுல பாத்துக்கோங்க. யாராவது ஒரு நபர் அந்த கோயிலுக்குள்ள குறுக்கு வழியில போறதுக்கு அந்த பேரிகார்டு திறக்காங்க, நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க. இந்த கோயில் வெளிப்புறம் உள்ள கேமரா தெரியல. அந்த கேமரா செட் பண்ற கேமரா அந்த மெக்கானிக் அவங்க வந்து அந்த கேமரா கொஞ்சம் சரி பண்ணுங்க. கோயில் வ- வடக்கு புறம் உள்ள கேமரா ஒர்க் ஆகல. இவ்வளவு நேரம் ஒர்க் ஆச்சு, இப்ப திருப்பி ஒர்க் ஆகாம போச்சு. கொஞ்சம் கேமராமேன் கொஞ்சம் துரிதமா செயல்பட்டு அதை சரி பண்ணுங்க. மிக மிக சிறப்பாக நம்முடைய காவல்துறை நண்பர்கள் என்ட்ரன்ஸ்லயும் சரி, கோயில் முன் வாசல்லையும் சரி ரொம்ப ஸ்பீடா செயல்பட்டு இருக்கீங்க. ஐயா அவர்கள் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. அந்த திருநீர் கொடுக்குறவங்களும் நல்லா ஸ்பீடா கொடுத்துட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள். அனுப்பி விடுங்க, நிக்க விடாதுங்க. கொடுத்துட்டாங்கன்னா வாங்கிட்டாங்கன்னா அதெல்லாம் அனுப்பி விட்டுட்டே இருங்க. பெற்றோர் தாய்மார் கவனத்திற்கு, உங்களுடைய கை குழந்தைகளை கூட்ட நெரிசலுக்குள் கொண்டு செல்லாதீர்கள். தயவு செய்து தயவு செய்து காவல்துறை சொல்லும் எச்சரிப்பின் செய்தியை உங்கள் காதுக்குள் உள்வாங்குங்கள். நாங்கள் உங்களுடைய நன்மைக்காக சொல்கிறோம் என்பதை நீங்கள் கேட்டு அதன்படி செயல்படுங்க. கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த மண்டபத்துல அங்கங்க படுத்து தூங்குறீங்க. உங்களுடைய உங்களுடைய பை, மணி பர்ஸ், இப்பதான் ஒரு பாட்டி காசு தொலைஞ்சு போச்சு, பக்கத்துல உள்ளவன் எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்றாங்க. தயவு செய்து விழிப்பா இருங்க. சொந்தக்காரங்க.